சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக கடும் இழுபறிக்கு பின்னர் ஒப்புக்கொண்ட இஸ்ரேல் நெதன்யாகு அலுவலகம் அறிவிப்பு, பலஸ்தீன கைதிகளின் புதிய பட்டியலை வெளியிட்டுள்ள இஸ்ரேலிய அதிகாரிகள், போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோரை கொன்று குவித்த இஸ்ரேல், அமெரிக்காவுடனான பதற்றத்தை தணிக்கும் முயற்சி, ஈரான் போராளிகளை சரணடைய வலியுறுத்தும் ஈராக், வடகொரியா அனுப்பிய பன்னிரண்டாயிரம் வீரர்கள் மூன்று மாதங்களுக்குள் சம்பவம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். காசாவில் ஹமாசுடன் நடந்து வரும் போருக்கு மத்தியில் இஸ்ரேலிய அரசாங்கம் ஹமாஸ் அமைப்புடனான போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிக்கும் ஒப்பந்தத்தை ஒப்புக்கொண்டிருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அமைச்சரவை போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் ஒப்பந்தத்திற்கு ஆதரவாக வாக்களித்தது. அமைச்சரவை இருபத்தி நான்கிற்கு எட்டு என்ற கணக்கில் வாக்களித்து ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் அளித்தது. இதனையடுத்து போர் நிறுத்தம் ஞாயிற்றுக்கிழமை முதல் நடைமுறைக்கு வருகிறது. இந்த ஒப்பந்தம் காசாவில் போர் நிறுத்தத்தின் முதல் கட்டத்தை தொடங்கும். இதில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் மற்றும் பலஸ்தீனிய கைதிகள் என இரு தரப்பினரும் விடுவிக்கப்படுவர். அரசாங்கம் இப்போது உடன்படிக்கைக்கு ஒப்புதல் அளித்துள்ளதால் இந்த ஒப்பந்தத்தை எதிர்ப்பவர்கள் விடுதலை செய்யப்பட உள்ள பலஸ்தீனிய பாதுகாப்பு கைதிகளின் விடுதலைக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம். இருப்பினும் நீதிமன்றம் தலையிட வாய்ப்பில்லை என்று டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை ஹமாசுடனான பணைய கைதிகளை விடுவித்தல் மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் அளித்து அதை ஏற்றுக்கொள்ள அரசாங்கத்திற்கு பரிந்துரைத்தது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தில் விடுவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படும் முப்பத்தி மூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகளின் குடும்பங்களுக்கு இஸ்ரேல் அரசாங்கத்தின் பணைய கைதிகள் மற்றும் காணாமல் போனோர் ஒருங்கிணைப்பு பிரிவு வெள்ளிக்கிழமை அறிவித்தது. முப்பத்தி மூன்று பேரில் எத்தனை பேர் உயிருடன் இருக்கிறார்கள் என்பது இஸ்ரேலுக்கு தெரிவிக்கப்படவில்லை. இருப்பினும் பெரும்பான்மையானவர்கள் இருப்பதாக இஸ்ரேல் எதிர்பார்க்கிறது. போர் நிறுத்தம் செய்யப்பட்ட ஏழு நாட்களில் பட்டியலில் உள்ள அனைவரின் முழு நிலை அறிக்கையை இஸ்ரேல் பெறும். டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலின் அறிக்கையின்படி ஒவ்வொரு பணைய கைதியின் வெளியீட்டிற்கும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன் திரும்பி வருபவர்களின் அடையாளங்கள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பத்தி மூன்று பணைய கைதிகளுக்கு அப்பால் காசாவில் மேலும் அறுபத்தி ஐந்து பணைய கைதிகள் தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் கூறுகிறது. இதில் குறைந்தது முப்பத்தி ஆறு உறுதிப்படுத்தப்பட்ட இறந்தவர்களின் உடல்களும் அடங்கும். முதல் கட்டம் முன்னேறும் போது மீதமுள்ள பணைய கைதிகளை விடுவிப்பது, போரை முடிவுக்கு கொண்டு வருவது மற்றும் காசாவின் எதிர்கால மறுசீரமைப்பு ஆகியவை குறித்து பேச்சுக்கள் இடம்பெறும். நெதன்யாகுவின் தீவிர வலதுசாரி கூட்டணி கூட்டாளிகள் சண்டையை முடிவுக்கு கொண்டுவர ஒப்புக்கொள்ள வேண்டாம் என்று அவருக்கு அழுத்தம் கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் மீதமுள்ள அறுபத்தி ஐந்து பணைய கைதிகளின் குடும்பங்கள் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் ஒருபோதும் நடக்காது என்றும் அவர்களது அன்புக்குரியவர்கள் ஹமாஸ் அமைப்பினரின் கைகளிலேயே இருக்கக்கூடும் என்றும் அஞ்சுகின்றனர்.
இந்த நிலையில் பணைய கைதிகள் ஒப்பந்தத்திற்கு ஒப்புதல் அளிக்க அரசாங்கம் வாக்களித்ததைத் தொடர்ந்து போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் போது விடுவிக்கப்படவுள்ள பலஸ்தீனிய பாதுகாப்பு கைதிகளின் மற்றொரு பட்டியலை நீதி அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. ஹமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் ஒரு பகுதியாக காசாவில் சிறைபிடிக்கப்பட்ட முப்பத்தி மூன்று இஸ்ரேலிய கைதிகளுக்கு ஈடாக ஞாயிற்றுக்கிழமை விடுவிக்கப்படவிருந்த தொன்னூற்றி ஐந்து பலஸ்தீனியர்களின் பெயர்களை இஸ்ரேலின் நீதி அமைச்சகம் வெளியிட்டது. முதற்கட்டமாக விடுவிக்கப்பட உள்ள எழுநூற்றி முப்பத்தி ஏழு பலஸ்தீனிய கைதிகளின் புதுப்பிக்கப்பட்ட பட்டியலை இஸ்ரேலிய அதிகாரிகள் இப்போது வெளியிட்டுள்ளனர். பலஸ்தீன விடுதலைக்கான போப்லர் ஃப்ரண்டின் முக்கிய தலைவரும் பலஸ்தீன சட்ட மேலவை உறுப்பினருமான காலிதா யரார் விடுதலை செய்யப்பட வேண்டியவர்களின் பட்டியலில் உள்ளார். ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கைதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டதில் விடுதலை செய்யப்பட்ட பலஸ்தீனிய பத்திரிகையாளர் புஷ்ரா அல் தவிலும் விடுதலைக்கான பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளார். எழுநூறுக்கும் மேற்பட்ட கைதிகளின் புதிய பட்டியலில் கொலை குற்றத்திற்காக ஆயுள் தண்டனை அனுபவித்து வரும் ஏராளமானோர் அடங்குவர். அவர்களில் ஹமாஸ், பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் மற்றும் பலஸ்தீனிய அதிகாரத்தின் ஆளும் ஃபதா இயக்க உறுப்பினர்களும் உள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி வரை விடுதலை செய்யப்பட உள்ள முதல் தொகுதி கைதிகள் விடுவிக்கப்பட மாட்டார்கள் என்று நீதித்துறை அமைச்சகத்தின் அறிக்கை மேலும் தெரிவித்துள்ளது. இதே நேரம் போர் நிறுத்த ஒப்பந்தம் புதன்கிழமை அறிவிக்கப்பட்டதிலிருந்து காசா பகுதி முழுவதும் குறைந்தது நூற்றி பதினாறு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அந்த நூற்றி பதினாறு பேரில் முப்பது குழந்தைகள் மற்றும் முப்பத்தி இரண்டு பெண்கள் அடங்குவர் மற்றும் இருநூற்றி அறுபத்தி நான்குக்கு மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த பலஸ்தீனியர்கள் காசா பகுதி முழுவதும் பல பகுதிகளில் கொல்லப்பட்டனர். பலஸ்தீனியர்கள் ஞாயிற்றுக்கிழமைக்காக போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்காக காத்திருக்கிறார்கள். பலஸ்தீனியர்கள் போர் நிறுத்த உடன்படிக்கைக்காக காத்திருக்கும் போது இஸ்ரேலிய படைகள் காசா பகுதி முழுவதும் பல்வேறு பகுதிகளை தொடர்ந்து தாக்கி வருகின்றன. மறுபுறம் ஈராக் நாட்டில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு ஆயுத குழுக்களுக்கு ஆயுதங்களை கீழே போடுமாறு ஈராக் அரசு அழுத்தம் கொடுத்துள்ளது. ஈராக் வெளியுறவு அமைச்சர் ஃபுவாட் ஹுசைன் ஈரான் ஆதரவு போராளிகளை ஆயுதங்களை கீழே போடுவதற்கு அல்லது உத்தியோகபூர்வ பாதுகாப்பு படைகளில் சேரும்படி வற்புறுத்துவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்று தெரிவித்துள்ளார். லண்டனில் ராய்ட்டர்ஸுக்கு அளித்த பேட்டியில் ஹுசைன் குழுக்களை கட்டுப்படுத்த அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறினார். அமெரிக்கா மற்றும் ஈரானுடனான தனது உறவுகளை சமநிலைப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். வாஷிங்டனுக்கும் தெஹ்ரானுக்கும் இடையிலான பதட்டங்களை தணிக்க பாக்தாத் தயாராக இருப்பதாக கூறினார். இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தலைப்பை பற்றி விவாதிப்பது சாத்தியமற்றது. ஆனால் இப்போது மாநிலத்தின் அதிகார வரம்பிற்கு வெளியே ஆயுத குழுக்கள் செயல்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாததாக கருதப்படுகிறது. இது குறித்து பல அரசியல் தலைவர்களும் கட்சிகளும் விவாதங்களை ஆரம்பித்துள்ளனர். இந்த குழுக்களின் தலைவர்களை ஆயுதங்களை கீழே வைக்க நாம் வற்புறுத்த முடியும் என்று நம்புகிறேன். அதன் பிறகு இந்த போராளிகள் அரசாங்கத்தின் பொறுப்பின் கீழ் ஆயுதப்படைகளின் ஒரு பகுதியாக மாற முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஈரான் ஆதரவு பிரிவுகள் அமெரிக்க படைகளுக்கு எதிராக போரிட்டு ராக்கெட்டுகள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. மேற்கு ஆசியாவில் புவிசார் அரசியல் நிலப்பரப்பு வேகமாக மாறிவரும் நேரத்தில் ஈராக்கிலிருந்து ஈரான் ஆதரவு குழுக்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. சமீபத்திய மாதங்களில் காசா மற்றும் லெபனானில் ஈரானின் நட்பு நாடுகள் இழப்பை சந்தித்துள்ளன. ஈரான் ஆதரவு பெற்ற பஷர் அல் அசாத் சிரியாவில் ஆட்சியில் இருந்தும் வெளியேற்றப்பட்டார். இந்நிலையில் அமெரிக்க அதிபராக donald trump மீண்டும் பதவியேற்றுள்ளார். ட்ரம்ப் திரும்புவது ஈரான் மீதான அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும். ட்ரம்பின் முதல் ஆட்சி காலத்தில் ஈரானுடனான பதட்டம் அதிகரித்தது. ட்ரம்பின் முதல் பதவி காலத்தில் தான் இரண்டாயிரத்தி இருபதில் ஈரானிய கமாண்டர் காசிம் சுலைமானி கொல்லப்பட்டார். அதைத் தொடர்ந்து ஈரானும் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தியது மற்றும் பதற்றம் அதிகரித்தது. ஈராக் ஒரு நுட்பமான சூழ்நிலையில் தனது உறவுகளை நிர்வகிக்க முயற்சிக்கிறது. ஒருபுறம் ஈராக் அமெரிக்காவுடன் நல்லுறவை பேண முயற்சிக்கும் அதே வேளையில் மறுபுறம் ஈரானுடன் இயல்பான உறவை விரும்புகிறது. அமெரிக்காவிற்கு சிக்கலாக உள்ள ஈரான் ஆதரவு குழுக்கள் மீது அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அமெரிக்க அரசாங்கத்தின் பார்வையில் ஒரு நல்ல பிம்பத்தை உருவாக்க முயற்சிக்கிறது. மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா நிலவரத்தை பார்த்தால் ரஷ்யாவின் ஏவுகணை உக்ரைனின் நகரை தாக்கியதற்கு ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கண்டனம் தெரிவித்துள்ளார். மத்திய உக்ரைன் நகரம் ஒன்றின் மீது ரஷ்யாவின் ஏவுகணை தாக்கியது. இந்த தாக்குதல் ஒரு குடியிருப்பு கட்டடம், கல்வி சார்ந்த இடத்தையும் சேதப்படுத்தியது. இதில் நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் பிராந்திய ஆளுநர் செர்ஹி லைசாக் கூறியுள்ளார். ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இந்த தாக்குதல் குறித்து கூறுகையில், துரதிர்ஷ்டவசமாக உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. தற்போது வரை இந்த தாக்குதலில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர் என்பது அறியப்படுகிறது. அவர்களது குடும்பத்தினருக்கும் அன்புக்குரியவர்களுக்கும் எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோன்ற ஒவ்வொரு பயங்கரவாத தாக்குதல்களும் உக்ரைனியர்கள் யாரை எதிர்கொள்கிறார்கள் என்பதற்கான மற்றொரு நினைவூட்டலாக செயல்படுகிறது. ரஷ்யா தானாகவே நின்றுவிடாது, கூட்டு அழுத்தம் மூலம் மட்டுமே அதை நிறுத்த முடியும். உலகில் உயிரை மதிக்கும் அனைவரின் அழுத்தமும் தேவை என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் குறைந்து வரும் விளாடிமிர் புடினின் படைகளை வலுப்படுத்த வடகொரியா அனுப்பிய பன்னிரண்டாயிரம் வீரர்களும் அடுத்த மூன்று மாதங்களில் கொல்லப்படலாம் அல்லது காயமடையக்கூடும் என்ற பகிர் தகவல் வெளியாகியுள்ளது. I S W என்ற போர் தொடர்பிலான ஆய்வு அமைப்பானது பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தொடங்கி உக்ரைன் மீதான படையெடுப்பின் கள நிலவரங்களை கண்காணித்து வருகிறது. இந்த அமைப்பு வெளியிட்டுள்ள சமீபத்திய ஆய்வறிக்கையில் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள வடகொரிய இராணுவத்தின் முழு பிரிவும் சுமார் பன்னிரண்டு வாரங்களுக்குள் கொல்லப்படலாம் அல்லது காயமடையலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனவரி தொடக்கத்தில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவிக்கையில் குர்ஸ்கில் இதுவரை மூவாயிரத்தி எண்ணூறு வடகொரிய வீரர்கள் கொல்லப்பட்டனர் அல்லது காயமடைந்துள்ளனர் என்று கூறினார். கடந்த நவம்பர் தொடக்கத்தில் குர்ஸ்கில் வடகொரிய வீரர்கள் களமிறக்கப்பட்டனர். தொடர்ந்து டிசம்பர் மாதம் குர்ஸ்கில் உக்கிரமான போர் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் I S W வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் வடகொரிய படைப்பிரிவு ஒரு நாளைக்கு சுமார் தொன்னூற்றி இரண்டு வீரர்களை இழந்து வருகிறது. மேலும் அவர்கள் எதிர்வரும் நாட்களில் இதேபோன்ற அதிக உயிரிழப்பு விகிதங்களை தொடர்ந்து சந்தித்தால் ஏப்ரல் நடுப்பகுதியில் முற்றிலுமாக அழிக்கப்படுவார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வடகொரிய படைகளில் போரில் காயமடைந்தவர்களை விட கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி குர்ஸ்கில் உக்ரைன் ராணுவம் முழு வீச்சில் போரிட்டு வருகிறது. இதனால் ரஷ்யா மற்றும் வடகொரியா தரப்பில் அதிக இழப்புகளை எதிர்கொள்ளும் நெருக்கடியும் ஏற்பட்டுள்ளது என அந்த ஆய்வறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் விரிவான திட்டத்துடன் குர்ஸ்கில் உக்ரைன் ராணுவம் செயல்பட்டு வருவதால் வடகொரிய துருப்புக்கள் திணறுவதாகவும் கூறப்படுகிறது. உக்ரைனிய காலாட்படை படைப்பிரிவு தலைவர் ஒருவர் தெரிவிக்கையில் ரஷ்யர்கள் இந்த பிரதேசத்தை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கில் தங்கள் முழு பலத்தையும் இதில் செலுத்துகிறார்கள். அதே நேரத்தில் குர்ஸ்க் பகுதியை தக்க வைத்திருக்க நம்மிடமுள்ள அனைத்தையும் முன்னெடுக்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.